எங்கள் ப்ரொடக்ஷனில் ரம்னியம் டாக்கீஸில் ஒரே டேரக்டர் தாங்க, இந்த படம் முடிச்சு அடுத்து திரும்பி ஞானவேல் தாங்க அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னார்.
ஃபஸ்ட்டு ஞானவேல் சாரை பார்க்கும்போது என்னடா கெமிஸ்ட்ரி வாத்தியார் மாதிரி பார்க்குறதுக்கு இவர் எப்படி பேசுவாரோ என்னன்னு ரொம்ப பயந்துக்கிட்டே போனேன்.
மணிரத்னம் சார் சொல்கிற மாதிரி உங்கள் படங்கள் தான் பேசணும், நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லி.
தெகிடிக்கு அப்புறம் ஒரு சக்ஸஸ்க்கு அப்புறம் என்ன பண்ண எனக்கு புரியல.
kootathil oruthan அந்த குழுவை சேர்ந்த தாசே ஞானவேல், அசோக், priya anand, nivas, தயாரிப்பாளர்கள் ட்ரீம் வாரியர், ராமனியன் டாக்கீஸ் எல்லாருக்கும் முதல்ல வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். மணிரத்னம் சார் சொல்கிற மாதிரி உங்கள் படங்கள் தான் பேசணும், நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்லுவேன் நான். இன்றைக்கி நீங்கள் திரைப்படத்துறையில் வந்து மாயா படம் எடுத்தீங்க, ஜோக்கர் எடுத்தீங்க, இப்போ கஸ்மோரா பண்ணியிருக்கீங்க.
சொல்லுவாங்க. அவரோட ஒத்தையடி பாதையிலேருந்து ஆச்சரிய பெண்கள்லேருந்து எல்லாமே வந்து கண்டிப்பாக நம்மளை இன்ஸ்பயர் பண்ணும், நம்மளை வந்து யோசிக்க வைக்கும். இந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்ததுனாலேயே நான் அந்த படம் பார்த்துட்டேன். நிச்சயமாக எல்லாரையுமே யோசிக்க வைக்கும், எல்லாருமே இப்படி இருக்கலாமே அப்படின்னு சொல்ல வைக்கும், எல்லாருக்குமே ஒரு அடையாளம் தேடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு வழி வகுக்கிற மாதிரியான ஒரு விஷயமா இருக்கும். Very very happy with this film. Jagan சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி to start off this project with Gnanavel. எங்கள் ப்ரொடக்ஷனில் ரம்னியம் டாக்கீஸில் ஒரே டேரக்டர் தாங்க, இந்த படம் முடிச்சு அடுத்து திரும்பி ஞானவேல் தாங்க அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னார். அதுக்கும் நன்றி சார்.
இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஞானவேல் சாரை பார்க்கும்போது என்னடா கெமிஸ்ட்ரி வாத்தியார் மாதிரி பார்க்குறதுக்கு இவர் எப்படி பேசுவாரோ என்னன்னு ரொம்ப பயந்துக்கிட்டே போனேன். அவர் வந்து கதையோட கதையை நரேட் பண்ணார். சூப்பராக இருந்துச்சு. எப்படின்னா இந்த கதையில் வர ashok selvan கேரக்டர், நண்பர் கேரக்டர் வந்து ஒன்று நாமளாக இருப்போம், இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. எப்படி நம்ம லைஃப்பில் சந்தித்த ஒரு கேரக்டராக தான் இருக்கும். எப்பயுமே நம்மளோட கிளாஸ் ரூமில் காலேஜ்லேயும் சரி ஸ்கூல்லேயும் சரி first bench, middle bench, last பெஞ்சுன்னு ஒரு மூணு கேட்டகரி இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு பெஞ்சுக்காரன் வந்து Varun hundred out of hundred, Sathish hundred out of ninety three. அதுக்கப்புறம் லாஸ்ட் பெஞ்சு என்னை கூப்பிடுவார், பாலசுரன் அழகராஜா வரிசையாக வாங்க. மார்க்கெலாம் சொல்ல மாட்டார், அடி தான். புறங்க எதிர்ப்புனாரா மட்டார் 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 மட்டார்னு விழுகும். பூரா அப்படி தேய்ச்சிட்டு உட்காந்துருப்போம். மிடில் பெஞ்சுக்கிட்ட மிடில் பெஞ்சுக்காரங்கிட்ட போவார், அப்படியே பார்ப்பார். கண்ணன் ஒருத்தர் மிடில் பெஞ்சுக்காரன், அவனை அப்படி பார்த்துட்டு பேசக்கூட மாட்டார், பேப்பர் அப்படி தூக்கி போட்டு போயிடுவார். ஏன்னா கரெக்டாக நாற்பது எடுத்துருவான் அவன். அவர் கேட்பார், இந்த இவனாவது இவனெல்லாம் பாராட்டணும்டா, என்னைய பார்த்து சொல்லுவார், பயங்கரமான சேட்டை செய்கிறான்டா, எனக்கு அவனை அடிக்கிறதுக்கு ஒரு காரணம் கிடைக்குதுடா, இவன் நல்லா படிக்கிறான்டா, இவனை பாராட்டுறதுக்கு எனக்கு ஒரு காரணம் கிடைக்குதுடா. ஏன்டா நீங்கள் சேட்டையும் செய்ய மாட்டேங்கிறீங்க, படிக்கவும் மாட்டேங்கிறீங்க, ஆனால் மெதோ ஸ்கூலுக்கு வந்துடுறீங்களடா, ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்டேஜ் அட்டண்டன்ஸ்டா, எதுக்குடா அப்படின்னு கேட்பார். ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவருக்கு தெரியும், இவன் படிப்பில் மட்டும் ஆவரேஜ் கிடையாது, நடிப்புலையும் ஆவரேஜ் தான் அப்படின்னு.
தெகிடிக்கு அப்புறம் ஒரு சக்ஸஸ்க்கு அப்புறம் என்ன பண்ண எனக்கு புரியல.
எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு படம் பண்ணால் அதுவும் சரியாக போகல, அதையும் ஒழுங்காக ஹேண்டில் பண்ணல. அந்த டைமில் வந்து கூட்டத்தில் ஒருத்தன் ஒரு பயங்கரமான ஒரு நம்பிக்கை தந்தது. படம் ஆக்சுவலாக வந்து main stream love story, social message, ஒரு வெயிட்டான ஒரு கண்டென்ட். ரோட்டில் ஷூட் பண்ணிருக்கோம், ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு, ஒரு ஷாட் தான் எடுக்க முடியும் அப்படின்னு வந்து சார் சொல்கிறாரு. அது வந்து எமோஷனல் சீன், உட்காந்து அழுகணும். ஸோ வந்து ஒரு ஷாட்டில் எப்படி பண்ணுறதுன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். ஸோ கடைசியாக ஒரு ஷாட் அது பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஞானவேல் சார் மூஞ்சியை பார்த்தா ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி ஒரு ரியாக்ஷன் இருந்தது. ஸோ அந்த மாதிரி நிறையா என்ஜாய் பண்ணி பண்ண படம் இது.
ஃபர்ஸ்ட் ரோவில் உட்கார்றவங்க நல்லா படிப்பாங்க, எல்லாருக்குமே தெரியும். லாஸ்ட்லனா இந்த மாதிரி பாலசரவண மாதிரி அக்யூஸ்ட்லாம் இருப்பாங்க. நடுவில் உட்கார்றதெல்லாம் யாரெல்லாம்னா நம்ம எல்லாருமே முக்கால்வாசி பேர் நம்ம எல்லாரும் என்னென்னா ஒரு ஐடென்டிட்டிக்காக ஏங்குவோம். மிடில் பெஞ்சஸ்னால் நம்ம வந்து இந்த பக்கம் போக முடியாது, அந்த பக்கம் போக முடியாது. But somehow will find a path. அதுக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிளை நான் என்ன நினச்சிப்பேன், நான் வந்து பேக்கு கிடையாது, பட் டெஃபினட்டாக வந்து எனக்கு இந்த மிடில் பெஞ்சராக ஐடென்டிஃபை பண்ணுறதுல ரொம்ப பெருமை.
kootathil oruthan, ஒவ்வொரு தகப்பனும் ஒவ்வொரு மகனும் இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ், ஒரு இருபது வயதுகளை கடந்து கொண்டிருக்கும் இளைஞனும் பார்க்க வேண்டிய படம். ஒரு பெரிய ஒரு தீசஸ் மாதிரியான ஒரு கண்டென்ட்டை வந்து அந்த படத்தில் வச்சுருக்கிறார் டைரக்டர் ஞானவேல் சார். அதில் நான் ஒரு கதாபாத்திரம் பண்ணியிருக்கேன். கூட்டத்தில் ஒருத்தனாக இருந்தோன்னா அது சாதாரணம், அதே கூட்டத்தை நம்ம முன்னாடி கூட்டினோம்னா அது அசாதாரணம். சாதாரணமாக இருந்த ஒருத்தன் அசாதாரணமானவன் மாறினான், அதான் அந்த படத்தோட கான்செப்ட்டு. இயக்குநர்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம், தீவிரவாத இயக்குநர்கள், மிதவாத இயக்குநர்கள் சொல்கிறான். ஞானவேல் சார் வந்து மிதவாத இயக்குனர்.
ஞானவேல் ஒரு முழுமையான படைப்பாளியாக நான் பார்க்குறேன். படைப்பாளிக்கு ஒரு பிரச்சனையை பிரச்சனையின் மையப்புள்ளி தெரியும், பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும், அந்த தீர்வை நடைமுறைப்படுத்த முடியும் என்கின்ற ஒரு மனப்பக்குவம் வாய்ந்த ஒரு படைப்பாளியாக இருக்கிறார். படத்தினுடைய மைய கருத்து, இந்தியாவில் நூறு கோடி மக்கள் இருக்கிறார்கள் என்றால் எழுபது கோடி மக்களுடைய மனநிலை தான் இந்த படத்தினுடைய மையக்கருத்து. அதான்.
ஒருவன் படத்தின் பெயர் மட்டுமல்ல, நானும் கூட்டத்தில் ஒருவன் தான். வரிசை நின்று கொண்டு டிக்கெட் வாங்கும் பொழுது கடைசி நேரத்தில் கவுண்டரை மூடிவிடுவான். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாருக்கும் நடந்திருக்கும். இந்த சூழ்நிலை வைத்து ஒரு பாடல் எழுத வேண்டும் என்றார்.
ஞானவேல் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டத்தில் ஒருத்தர் இல்லை, எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். பயணம் படம் பண்ணும்போது அந்த படத்துக்கு வசனம் எழுதுறதுக்கு ஒரு ஒரு பத்திரிகையாளரின் பார்வை இருந்தால் நல்லா இருக்கும்னு பட்டது. அப்போ தான் நான் முதல்ல ஞானவேலை கேட்டேன். அவரும் ரொம்ப சந்தோஷமாக சம்மதிச்சார்.
எல்லாமே சோலோ சாங்ஸ் தான் அந்த படத்தில் அப்படின்னாரு. அதான் ஒரு லவ் ஸ்டோரியில் ஜென்ரலாக சோலோ சாங்ஸே, I mean only solo songs இருந்து எனக்கு தெரிஞ்ச ரெண்டு படம், ஒன்று வந்து ஒருதலை ராகம், இன்னொன்று இதயம். அந்த படங்களில் டூயட்டே கிடையாது, பட் அது ஒரு லவ் ஃபிலிம்.
லவ் ஸ்டோரின்னு சொல்கிறாங்க, பட் அது கூட ஒரு ஒரு ஃபிலாசாபிக்கல் டச் ஃபுல்லாக படம் ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கும் through out the movie. So இந்த படம் வந்து எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு ஜேர்னி.
படத்தோட முதல் டைட்டிலுக்கு thank நன்றி கார்டுலேயே வந்து எழுத்தறிவித்த விகடனுக்கு நன்றி அப்படின்னு தான் நான் போட்டிருக்கேன். இந்த மிடில் பெஞ்சர் அப்படிங்கிற ஒரு விஷயம்ன்றது ஐடென்டிட்டியை தேடி அல்ல மனசில் ஏக்கத்தோடு இருக்கிற நிறைய பேர் அதுக்கப்புறம் கவனிக்க ஆரம்பிச்சது. அப்போ தான் நம்ம கிளாஸில் படித்த எத்தனை பேர் பேர் நமக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு பார்த்தா, யாரெல்லாம் நல்லா படித்தாங்களோ அவங்க பேர் ஞாபகம் இருக்குது, யாரெல்லாம் சேட்டை பண்ணாங்களோ அவங்க பேர் ஞாபகம் இருக்குது. ஆனால் பெரும்பான்மையாக இருந்த க்ரௌடோட பேர் வந்து நமக்கு ஞாபகம் கூட இருக்கிறது இல்லை. நம்ம கூடயே பத்து வருஷம் படிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இதுதான் வந்து. ஆனால் உலகத்தை மாற்றின பெரிய ஆட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பெஞ்சோ லாஸ்ட் பெஞ்சோ இல்லை, மிடில் பெஞ்சில் தான் இருந்திருக்காங்க. பில்கேட்ஸில் ஆரம்பித்து நிறைய உதாரணம் இருக்குது. படத்தில் அந்த கண்டென்ட்டை தான் பேசியிருக்கோம். ஸோ அந்த கண்டென்ட் நீங்கள் இந்த படத்தோட கிளைமேக்ஸ் நிச்சயமாக உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். வழக்கமான இதுவாக இல்லாமல் கொஞ்சம் புதுசாக முயற்சி செஞ்சுருக்கு.